முன்னெப்பொழுதும் இல்லாத மாபெரும் வெற்றியினை அடைந்தமைக்காக நான் பாராட்ட விரும்புகின்றேன். நீங்கள் அதை அடைவதற்கு அருகதையுடைய வெற்றி. மேலும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன், இந்த சபையின் உறுப்பினர்கள், நான் நினைக்கின்றேன் என்பிபி கட்சி கடந்த பாராளுமன்றத்திலே மற்றும் எங்களுடைய பார்ட்டி, எங்களுடைய கட்சி, இந்த இரண்டும் தான் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியின் அரசாங்கத்துடன் பேசுவதற்கு மறுத்த கட்சிகள். எனவே எங்களுக்கு ஆணை இல்லை என்று நாங்கள் அவர்களுக்கு ஆணை இல்லை என்று நினைத்தோம், அவருக்கு ஆணை இல்லை என்று நினைத்தோம். எனவே அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியின் வார்த்தைகளை பார்க்கும் பொழுது ஜனநாயகம், அந்த கடந்த காலத்து ஜன ஜனநாயகம் இல்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த அவருடைய கொள்கை பிரகடனத்திலும் அந்த சொற்பதத்தினை அவர் குறிப்பிடுகின்றார். எங்களுடைய கட்சி எப்பொழுதுமே தொடர்ச்சியாக என்பிபிக்காக என்பிபியுடன் சேர்ந்து கள்ளத்தனமான ஒரு அரசாங்கம் என்கின்ற அரசாங்கத்துடன் உடன்படாத ஒரு போக்கினை நாங்களும் கடைபிடித்தோம். கௌரவ பிரதேச அவர்களே, பிரதேச அவர்களே, பின்வரும் கருத்துக்களை ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். முதலாம் பக்கத்திலே அவருடைய உரையிலே, அவருடைய ஆங்கில உரையினை நான் அதில் வாசிக்கின்றேன். நான் ஏற்றுக்கொள்கின்றேன், சமுதாயங்கள் பல இருக்கின்றன, அவை எங்களை நம்பவில்லை. ஆனால் ஏனைய கட்சிகளில் இயக்கங்களில் அவர்கள் நம்பிக்கை வைத்திருந்தார்கள். ஜனநாயகத்தின் அந்த ஆழ ஆணி பல்வேறு குழுக்களிலும் குழுமங்களிலும் இருக்கின்றன. எங்களுடைய அரசாங்கமும் நானும் கடப்பாடு கொண்டிருக்கின்றோம். அந்த மக்களின் அபிலாசைகளையும் தேவைகளையும், எல்லா சமுதாயத்தின் மக்களின் அபிலாசையும் தீர்வுகள் தேவைகளையும் நிறைவேற்றுவதற்கு கடப்பாடு கொண்டிருக்கின்றோம். நான் குறிப்பாக குறிப்பிட்டு செய்ய விரும்புகிறேன் பிரதேசபானர் அவர்களே, அந்த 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 மூன்று பந்திகளுக்கு, ஏனெனில் அவர் தொடர்ந்து பேசும்பொழுது குறிப்பிடுகின்றார், அது மிக முக்கியமான ஒரு அந்த உரையின் பகுதியாக இருக்கின்றது, கொள்கையின் பகுதியாக இருக்கின்றது, இந்த அரசாங்க கொள்கையின் பகுதியாக இருக்கின்றது. அதாவது நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் எதற்கு, இன அடிப்படையிலான அரசியலுக்கு எமது நாட்டில் இடம் கொடுக்க மாட்டோம். அதே போன்று சமய அடிப்படை தீவிரவாதத்திற்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம், சகித்துக் கொள்ள மாட்டோம். நாங்கள் போதிய அளவு நாங்கள் வருந்தியவர்கள் இன மோதலினால் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதை நான் குறிப்பாக குறிப்பிட்டு செய்ய விரும்புவது என்னவென்றால், இதில் ஒரு முரண்பாட்டிற்கான சாத்தியம் இருக்கின்றது. மூன்று பந்திகளையும் நான் மேற்கோள் காட்டிய பந்திகளை பார்க்கும் பொழுது, இந்த பந்தியை பார்க்கும் பொழுது முரண்பாடு ஏற்படுவதற்கான சாத்தியம். ஜனாதிபதி அந்த பிரச்சார காலப்பகுதியில் என்பிபி அவர் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார், அவர்கள் இனவாதத்திற்கு எதிரானவர்கள் என்று. ஆனால் இனவாத தொடர்பாக பயன்படுத்திய அந்த சொல் சொற்பதம் தேசியவாத அரசியல், சமய தீவிரவாதம், இந்த இரண்டு சொற்பதங்கள் பொதுவான சொற்பதங்கள் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே இங்கே நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புவது என்னவென்றால், கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் எங்கள் கட்சி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அதை நான் பிரதிநிதித்துவம் செய்கின்றேன், மற்றும் தமிழ் தேசிய முன்னணியின் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பழைய இலங்கையின் மிக பழமையான அரசியல் கட்சி நம்புவது என்னவென்றால் இலங்கையர் என்கின்ற அடையாளத்திலே தான் நாங்கள் நம்புகின்றோம். நாங்கள் அரசாங்கங்களுடன் தொடர்ச்சியாக இணைந்து பணிபுரிய நம்பியிருக்கின்றோம். அரசாங்கத்துடன் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். ஜி ஜி பொன்னம்பலம் பாராளுமன்றங்களிலும் கூட அங்கே இனவாதம் என்கின்ற கருத்தியல் அந்த கருத்தாக்கம் பேசப்பட்டிருக்கின்றது. கோத்தாப ராஜபக்ச இனவாதம் பற்றி பேச இருக்கின்றார். எல்லாவற்றால் நாம் ஏற்றிருப்போம். அவர்களுடைய இனவாதம் என்பதன் வடிவமும் தமிழ் எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு பின்னர் தமிழ் மதங்களின் எதிரான இனவாதமும் வாக்குரிமை அளிக்கப்பட்டன. எமது வாக்குரிமை அளிக்கப்பட்டது, எமது காணிகள் பறிக்கப்பட்டன. வடக்கு கிழக்கிலே இன ஆக்க அமைப்பு முறைமை வாய்ந்த முறையில் மாற்றியமைக்கப்பட்டது, காலனித்துவம் இடம்பெற்றது. இன்றும் கூட இன்றும் கூட இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு சற்று முன்னரும் கூட காலனித்துவங்கள், குடியேற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மட்டக்களப்பிலே மயிலத்தமாடு மாத அங்கே தனித்துவமான ஒரு குடியேற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வவுனியா வடக்கிலே குடியேற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இனவாதம் என்பது பேசும் அந்த முறையில் நாங்கள் பார்த்தால் எழுபத்தைந்து வருடங்களாக தமிழர்கள் இதற்கு வேண்டுமென்றே உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். வரலாற்று ரீதியாக நாங்கள் ஆண்ட பூர்வீகமாக இருந்த நிலங்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. முறைமை வாய்ந்த வகையில் எங்களுடைய இன ஆக்கமே மாற்றப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அதற்கு எதிராக கிளர்ந்தெழுந்த பொழுது அங்கே அந்த கடைசி பந்தி, மேதகு ஜனாதிபதி குறிப்பிட்ட பந்தி இந்த அரசாங்கத்தினாலும் ஒரு இனவாதமாக சேர்த்துக் கொள்ளப்படுவதாக ஒரு வார்த்தையாக பயன்படுத்தப்படுவதற்கான சாத்தியம் இருக்கின்றது. எழுபத்தி ஐந்து வருடங்களின் பின்னர் முறைமை வாய்ந்த வகையில் தமிழர்களுக்கு எதிரான அந்த வடக்கு கிழக்கில் அந்த எங்கள் பரப்புகள் வரலாற்று ரீதியான பூர்வீக நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட பொழுது நாங்கள் எங்கள் பாகுபாட்டினை பற்றி நாங்கள் பேசிய பொழுது, எங்களுக்கு எதிரான இனவாதம் பற்றி பேசும் பொழுது நாங்கள் தமிழர்கள் சிங்களவர்கள் என்று பேசக்கூடாது, இளைஞர்கள் என்று பேச வேண்டும். இளைஞர்கள் என்று பேசுவது எல்லாம் வெறுமனே அந்த பாகுபாட்டினை அழித்தொழிப்பது, துடைத்தளிப்பதாகவே அமையும். இது முறைமை வாய்ந்த வகையில் இனவாதம் என்று தான் குறிப்பிடும். கௌரவ பிரதேச அவர்களே, மனித உரிமை பேரவையிலே, ஐநா சபையிலே பின் ஜெயிட் அவர் அந்த தூதுவராக இருந்தார். இளவரசர் ஜெயிட் குறிப்பிட்டார், இலங்கை ஒரு ஒரு இலங்கை நாட்டிற்குள்ளான ஒரு விசாரணையினை வகை பொறுப்புக்கான விசாரணை நடத்த முடியாது என்று குறிப்பிட்டார். ஏனெனில் அந்த இன முரண்பாட்டின் வரலாற்றினை முப்பத்தைந்து வருட வரலாற்றினை எடுத்து நோக்கும் பொழுது அந்த அரசாங்கங்களின் அந்த நிறுவனமயமான தன்மை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஊழல் மிகுந்தது என்பதை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவைதான் யதார்த்தங்கள். இந்த யதார்த்தங்களை தான் நாங்கள் களைய வேண்டும். உண்மையாகவே விசுவாசமாகவே பாதுகாப்பை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தமிழ் மக்களுக்கான தாம் பாகுபாட்டுக்கு உட்படுத்தப்பட்டோம் என்கின்ற தமிழ் மக்களுக்கு நீங்கள் விமோசனம் வழங்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இலங்கையர் என்ற அடையாளம் அதை இன்னும் விடயங்களை மோசமாகத்தான் ஆக்கும். கௌரவ பிரதேசமானவர்கள், எனக்கு இன்னும் சற்று நேரம் காணாது. இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். இன்று முழுவதும் நாங்கள் பயங்கரவாத தடை சட்டம் பேசியிருக்கின்றோம். கௌரவ பிரதேசமானவர்களே, நினைவு கூர்தல், தமிழ் மக்கள் நினைவு கூர்தல், எல்டிடி தொடர்பாக எல்டிடி போராளிகள், இறந்த எல்டிடி போராளிகளையும் இறந்த தமிழர்களையும் நினைவு கூர்தல் என்பது ஜேவிபி அவர்கள் நினைவு கூர்வதை ஒத்தது. எந்த வித்தியாசமும் இருக்க முடியாது. அந்த இரண்டு ஆயுத போராட்டங்களும் மௌனிக்க செய்யப்பட்டு விட்டன அரசாங்கத்தினால். அந்த இரண்டு ஆயுத போராட்டங்களுமே நியாயமானவை, தார்மீகமானவை. அவர்கள் ஆயுதம் தாங்கினார்கள் நியாயமான காரணங்களுக்காக. அந்த நியாயமான காரணங்களை நீங்கள் தீர்க்காமல் வெறுமனே அதை தடை செய்வது அல்லது அவர்கள் நினைவு கூர்வதை தடை செய்வதெல்லாம், குறிப்பிட்ட கட்டுப்பாடுகளை விதிப்பதெல்லாம் நியாயமானது என்று நான் நினைக்கவில்லை. விசேடமாக அந்த கட்டுப்பாடுகள் ஒரு குறிப்பிட்ட சுற்றறிக்கையின் அடிப்படையாக கொண்டிருக்கின்றது என்னும் பொழுது, அது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வந்த சுற்றறிக்கை. அதே அரசாங்கம் தான் நீங்கள் இன்று இருக்கின்ற அந்த அரசாங்கத்தை இந்த அரசாங்கம் இனவாத அரசாங்கம் என்று குறிப்பிட்டது. அந்த அரசாங்கம் கொண்டது சுற்றறிக்கையினை நீங்கள் இன்று பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். எவ்வாறு நீங்கள் நினைவு கூறலாம் என்பதற்கு எதிராக பயன்படுத்திக் கொண்டீர்கள். எனவே அது முற்று முழுவதும் நியாயமற்றது, முற்று முழுவதும் நியாயமற்றது. நான் அதை வன்மையாக வன்மையாக தீவிரமாக அரசாங்கத்திடம் கேட்கின்றேன். இந்த அரசை சரியான பாதையில் நடத்தி செல்லுங்கள். பயங்கரவாத தடை சட்டம் அது இருக்கவே கூடாது. வடக்கு கிழக்கில் மாத்திரமல்ல, தெற்கிலும் அது இருக்கக்கூடாது. அந்த தண்டனை சட்டக்கோவையில் ஏற்பாடுகள் இருக்கின்றன. பல்வேறு சட்ட கருவிகளில் ஏற்பாடுகள் இருக்கின்றன. போலீசாருக்கும் ஏனைய சட்ட அதிகாரிகளுக்கும் நடவடிக்கை எடுக்க முடியும். பயங்கரவாத தடை சட்டம் அதில் ஒன்றல்ல, நிச்சயமாக அது முக்கியமானது. இந்த போலீசார் பயங்கரவாத தடை சட்டத்தினை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகின்றார்கள். பெயில் பிணை வழங்குவதை தடுப்பதற்கு பயன்படுத்துகின்றார்கள், தண்டனை வழங்குவதற்கு பயன்படுத்துகின்றார்கள். எனவே முற்று முழுவதுமாக பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும். அதை அனுமதிக்க கூடாது. கௌரவ பிரதமர் அவர்களே, நான் வினயமாக வேண்டுவது என்னுடைய அன்பு நண்பர் நீதியமைச்சர், நான் எங்களுக்கு நீண்ட தொடர்பு இருக்கின்றது. நீண்ட காலம் நாங்கள் நாங்கள் லண்டனிலே ஒன்றாக வெவ்வேறு நாங்கள் பிறவி பிறப்புகளில் இருந்து வந்தவர்கள். ஆனால் அவரை எனக்கு தெரியும், நான் அவரில் மிகவும் கௌரவமும் நம்பிக்கையும் வைத்திருக்கின்றேன். அவருக்கு தெரியும், அவர் அவருக்கு அவரை எனக்கு தெரியும். அவர் இனவாத உணர்வுடையவராக அவரை வகப்படுத்த முடியாது. உறுதியான சிங்கள அடையாளத்தை கொண்டவர். ஆனால் அவரிடம் நான் வினயமாக வேண்டுவது என்னவென்றால் இந்த விடயத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அத்துடன் தமிழ் அரசியல் கைதிகள் என்று வரும் பொழுது ஒன்பது சிறை கைதிகள் இன்னும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். நான் வினயமாக வேண்டும் என்னவென்றால் அவர்களை நீங்கள் இயலுமான அளவு விரைவாக விடுவிக்க வேண்டும். ஒரு தனிநபரை பற்றி நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். அவர் மொரிஸ் என்கின்ற உறுப்பினர், கௌரவ ஜனாதிபதி அவருக்கு தெரியும் அவரை, கௌரவ விஜித ஹேரத் அவர்களுக்கும் அவரை தெரியும். அவர் மாற்றப்பட்டிருக்கின்றார் எவ்விதமான காரணமுமின்றி. கொழும்பு மெகசின் சிறைச்சாலையிலிருந்து அவர் கொம்பாந்தோட்டைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். அது பழி வாங்குதல். அந்த பழி வாங்குதல் அந்த முன்பு அந்த மாற்றத்துக்கு உட்படுத்தப்பட்டு ஓய்வு பெற்ற எந்த காரணமின்றி அவர் மாற்றப்பட்டிருக்கின்றார். உங்களுடைய வினயமாக இருப்பது என்றால் அது தொடர்பாக விசாரணை நடத்துமாறு கூறி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி.
Harshan Nanayakkara is.
Um, sorry. Uh, Honorable Gajendra Ponnambalam M P, your
கௌரவ பொன்னம்பலம் பாராளுமன்ற உறுப்பினருடைய கரசனைகள் தீர்க்கப்படும். எழுபது வருட கடந்த கால வரலாறு அதை நாங்கள் இன்று நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்ற ஒரு மாதம் தான் ஆகின்றது. நீங்கள் எங்களை நம்பலாம். நாங்கள் வடக்கின் உண்மையான நண்பர்கள். உங்களின் உண்மையான குறைகள், கடந்த கால வடுக்கள், அரசியல் சிறை கைதிகளின் பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கப்படும். நீங்கள் எங்களை பற்றி, எங்கள் எண்ணங்களை பற்றி, நோக்கங்களை பற்றி சந்தேகப்பட வேண்டாம். ஒன்றாக சேர்ந்து உழைப்போம். ஏதாவது கரிசனைகள் இருப்பின் என்னுடைய அமைச்சுக்கு தெரிவியுங்கள். நான் அவற்றில் கவனம் செலுத்துவேன். அந்த கரிசனைகளை வெளியிட்டமைக்காக நன்றி உங்களுக்கு.